ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மார்ச் பத்தொன்பது. நீங்கள் வாழ்ந்து கொண்டு எவ்வாறு இறந்துள்ளீர்கள்? தேக அபிமானத்தை விட்டால் சரீரம் முடிந்துவிடும், ஆத்மா இறப்பதில்லை என்பதாக. ஆத்மாவிற்கு என்ன கட்டளை கிடைத்திருக்கிறது? எந்த நினைவுடைய பயிற்சி உறுதியாக இருக்க வேண்டும்? இப்போது சிவத்தந்தையாகிய என்னை நினைவு செய்தால் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாகி விடுவீர்கள் என்று. எந்த விஷயத்தை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும்? ஆத்மா ஆண்பால் பெண்பால் அல்ல என்பதை. ஆத்மா மற்றும் பரமாத்மா உருவத்தில் ஒரே போல் இருந்தாலும் பரமாத்மாவை எவ்வாறு கூறுகிறார்கள்? சுப்ரீம் என்று கூறுகிறார்கள். ஆத்மாதான் அனைத்தும் செய்கிறது. ஆனால் பரமாத்மா வந்து எதுவாக மாற்றுகிறார்? ஆத்மா அபிமானியாக மாற்றுகிறார். ஆத்மா தூய்மையற்று தூய்மையாக இருப்பதில் உள்ள வேறுபாடு என்ன? தூய்மையற்று இருப்பதால் சரீரம் தூய்மையாக கிடைக்காது. ஆத்மா தூய்மையானால் இந்த பழைய சரீரம் தானாகவே விட்டுவிடும். எப்போது அசுத்த கிருமியான எனது என்பது வருகிறதோ அப்போது மாயா ஜென்மம் எடுக்கிறது. சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? யாரும் பிரம்ம தத்துவத்தில் கலந்துவிட முடியாது. நாடகத்திலிருந்து யாரும் விலகிவிடவும் முடியாது. நன்றி. ஓம் சாந்தி.